அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கணும்னா, நம்ம கொடி design பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறது என்னென்னா, நம்ம இந்த கொடி design பண்ணும்போது வந்து நீங்கள் பொ பொறுமையாக பண்ணி காட்டுங்க, அது எப்படி design பண்ணுறீங்கன்றது நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. நீங்கள் கொடி டிசைனுன்றது வந்து நீங்கள் அதே மாதிரி நிறைய பேர் என்னதுன்னா, நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற ப்ரெஷ்ஷும் நீங்கள் எந்த ப்ரெஷ்ஷில் யூஸ் பண்ணுறீங்க, நம்ம லைன் design இந்த கொடி design பண்ணும்போது நீங்கள் ப்ரெஷ்ஷு எந்த ப்ரெஷ் யூஸ் பண்ணுறீங்க கேட்குறீங்க. நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து நார்மல் இந்த செட் ப்ரெஷ்ஷில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு எட்டு ஏழு ஆறு இந்த நம்பர் வச்சு நீங்கள் பண்ணலாம். அது நீங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி பண்ணிங்க. ஒவ்வொரு ப்ரெஷ்ஷும் நீங்கள் வந்து சைஸுக்கு தகுந்த மாதிரி பண்ணிங்க. அதே மாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து இந்த நம்பர் நம்பர் வைஸாக நீங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி ப்ரெஷ் எடுத்துங்கன்னு அதுக்கப்புறம் நீங்கள் லைன் பண்ணிங்க. இதை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு டார்க் பண்ணோம். இதில் வந்து நம்ம அடியில் போட்டுறது வந்து வந்து ப்ரௌன் ஷேடுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆக்கர் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து எல்லோ ஷேடில் ஒன்று, அது கொஞ்சம் கொஞ்சம் அடுத்த மாதிரி லைட்டு டார்க்கு மிடில்ன்ற மாதிரி ஒவ்வொரு க கலராக பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஒரே கலரில் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கலரில் பண்ணும்போது அது லைட் அண்ட் டார்க்கில் வைக்கும்போது அது கொஞ்சம் த்ரீ டி எஃபெக்டில் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக கொஞ்சம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் ப்ரெஷ்ஷு வந்து நீங்கள் எந்த ப்ரெஷ் எடுத்தாலும் நைஸ் ஃப்ளாட்டாக எடுத்துங்க. ரஃப் செட்டு வேணால் நைஸ் ஃப்ளாட்டில் வச்சு பண்ணும்போது அவங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் பண்ணும்போது. அதுதான் ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து டார்க் ஒன்று போட்டால் அதோட லைட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு லைட்டு, அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து இந்த டிசைன்ஸ் வந்து நம்ம எல்லாமே வால் வாலில் பண்ணலாம், பார்டரு அந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து நம்ம இது எல்லா இடமும் பண்ணலாம். அதே மாதிரி பில்லரு இது எல்லா எல்லா இடமும் அந்த design பண்ணும்போது சூப்பராக இருக்கும். அதே மாதிரி temple design இது டெம்பிளில் பண்ணலாம், ஹவுஸ் பெயிண்டிங்கில் பண்ணலாம். எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பிடிச்ச இடத்துல நீங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் இந்த design எப்படி எப்படி பண்ணுறீங்களோ அப்படி எப்படி பண்ணிங்க. இது வந்து கொடி design சொல்லுவோம், கொடி கருக்கு design இது. இது வந்து நம்ம டெம்பிளில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது வந்து டெம்பிளில் தான் இருக்குது இந்த design ஃபுல்லாகவே. இதுதான் இது வந்து இதில் யூஸ் பண்ணுறது என்னென்னா வாட்டர் பேஸ் மட்டும் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். இதை வந்து ஸ்லோவாக பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் உங்களுக்கே தெரியும். நீங்கள் வந்து நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறது என்னென்னா, நீங்கள் வீடியோ வந்து நீங்கள் ஸ்லோவாக பண்ணி காமிங்க, ஒன்றும் புரிய மாட்டேன்றீங்க. உங்களுக்காகவே இந்த வீடியோ. அதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணாமல் அது பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம போடுற வீடியோ எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு வால்லையும் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணிடுறீங்க. வீடியோ பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஸ்கிப் பண்ணுறீங்க. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அதில் நம்ம என்னென்ன விஷயம் பண்ணுறோம், எப்படி எப்படி லைட் அண்ட் டார்க் வைக்கிறோம், அது வந்து உங்களுக்கு புரிய மாட்டுது. அதனால் வந்து நீங்கள் எப்பவுமே ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த விஷயமும் புரியாது. ஒரு வீடியோன்றது நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும். நம்ம அதனால தான் நீங்கள் கற்றுக்கணுன்றதுக்காக தான் நம்ம ஃபுல்லாகவே ஒரு எஃபெக்ட் பண்ணி ஒவ்வொரு விஷயம் பண்ணுறோம். அதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கற்றுக்கின விஷயத்த நம்ம நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களும் பெஸ்ட்டு கொடுக்க முடியும். அதுக்கு தான் இது இது ஸ்லோவாக வச்சு காமிக்கிறதுக்கு காமிக்கிறதுக்கு முதல் காரணமே அதுதான். நீங்களும் ட்ரை பண்ணி நீங்களும் நல்லா பெஸ்ட்டை கொடுங்க. இது வந்து கொடி design. அதே மாதிரி நம்ம சேனலில் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting art design எல்லாமே போடுவோம். அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதே மாதிரி பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஃபுல்லாகவே இதில் எப்பயுமே வந்து ரெண்டு லேயர் பண்ணணும், ஒரு லேயர் பண்ணக்கூடாது. ஃபுல்லாகவே எல்லாமே ரெண்டு லேயர் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அந்த க அது ஃபுல்லாக எஃபெக்ட் உங்களுக்கு புரியும். நீங்கள் ஒரே லேயரில் முடிச்சிட்டிங்கன்னா அது புரியாது. அதில் எப்பயுமே எது பண்ணாலும் நீங்கள் ரெண்டு லேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக லைட்டிங் பண்ணும்போது அது சூப்பராக இருக்கும். இது இது வந்து ரெண்டு லேயர் போட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டிங் ஒன்று. இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த ரெண்டு லைட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. இப்படி தான் இருக்கும் அந்த டிசைன்ஸ். இது இதை நீங்கள் வந்து நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா எஃபெக்ட் இருக்கும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.